அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டு தொடங்கி இந்த ஓராண்டு காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக அந்த மேஷராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கிரக நிலைகள் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, 2ஆம் இடத்துல குரு இருக்கார், 6ஆம் இடத்தில் கேது, 12ஆம் இடத்தில் வந்துட்டு ராகு, 11ஆம் இடம் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்ப வீட்டில் தன்னுடைய மூல திரிகோண வீடான சனிக்கு மிகவும் பிடித்த வீடான கும்பத்தில் சனி 11ஆம் இடத்தில் லாபத்தை உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. தொழில் சார்ந்த விஷயங்களில் லாபம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா உறவு சார்ந்த விஷயங்களில் மூத்த சகோதரர்கள், இப்படி லாபத்துக்கு மேலே லாபத்தை அள்ளி கொடுத்துட்ருக்காருன்னு தான் சொல்லணும். நீங்கள் உங்களுக்கு சுமாரான தசாபுத்திகள் நடந்திருந்தாலுமே நல்ல ஒரு பலன் தான் அவர் சனி ஆகப்பட்டவர் கொடுத்துட்ருக்காரு. ஒருவேளை பேட் டைமாக இருந்தாலுமே அதில் உங்களை காப்பாற்றிட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு இந்த மேஷராசிக்காரர்களுக்கு. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 9ஆம் அதிபதி தசை குரு தசையோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூரிய தசையோ இல்லை சந்திர தசை, இந்த மாதிரி தசைகள்லாம் நடக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு நல்வாய்ப்பாக, மிகப்பெரிய பெரிய ஒரு தொழில லாபம், பேர் புகழ் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அனுபவிச்சுட்ருக்கீங்கன்னு தான் சொல்லணும். இந்த கிரக நிலைகளில் வந்துட்டு இப்படியே தான் இருக்க போகுதா? அது மட்டும் இல்லாமல் 6ஆம் இடத்தில் கேது, 12ஆம் இடத்தில் ராகு இருக்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டம், நல்ல யோகம் இதெல்லாம் இருக்குது. இந்த 11ஆம் இடத்தில் இருக்கிற சனி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் இந்த கும்ப வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு 12ஆம் இடத்தில், 12ஆம் இடத்தில் வருதுன்னா என்ன, ஏழரை சனி தொடங்குது உங்களுக்கு அப்படின்னு அர்த்தம் மேஷராசி அன்பர்கள் அனைவருக்குமே. 2ஆம் இடத்தில் இருக்கிற குரு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் 8ஆம் இடத்தை சுபத்துவப்படுத்திட்டு இருந்தார். உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதி வீடு பார்த்தீங்கன்னா சனி, அந்த வீட்டையும் வந்துட்டு சுபத்துவப்படுத்திட்டு இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 6ஆம் வீட்டை சுபத்துவப்படுத்திட்டு இருந்தார். நிறைய வந்துட்டு நீங்கள் கடன்கள்லாம் வந்துட்டு சுப கடன்கள் நிறைய வாங்கியிருப்பீங்க. அது மாதிரியான அமைப்புகள்லாம் வந்துட்டு உங்களுக்கு போயிருக்கும். இப்போ என்னென்னா அவர் 3ஆம் வீடு உபஜயஸ்தானத்தில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். உங்களுடைய 9ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி குரு பார்த்தீங்கன்னா 3ஆம் வீட்டுக்கு செல்கிறாரு. ராகு கேது பார்த்தீங்கன்னா ராகு 5ஆம் வீட்டுக்கு வராரு, சிம்மத்துக்கு வராரு. இவர் கும்பத்துக்கு 11ஆம் இடத்துல ஷிஃப்ட் ஆகுறாரு ராகு. இந்த 11ஆம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு தான். என்ன தான் உங்களுக்கு சனி அப்படின்னு சனி வந்துட்டு உங்களுக்கு பெயர்ச்சியாகி 12ஆம் இடத்துல போனாலுமே ராகு 11ஆம் இடத்தில் வராரு. அது ஒரு நல்ல அமைப்பு தான் சொல்லணும். அதே மாதிரி குரு பெயர்ச்சி ஆகும்போது குரு வந்துட்டு ராகுவை பார்ப்பார். மறுபடியும் அந்த லாபம் அப்படின்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தொடங்கிட்டே தான் இருக்க போகுது. ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்ப்போம். இந்த வருட கிரகங்களில் குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு 3ஆம் இடத்துல இருக்கார். இதுலேருந்து நம்மளுக்கு என்ன நன்மை அப்படின்னா, 3ஆம் இடம்ன்றது உபஜயஸ்தானம், வெற்றி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்க போகுது. முடிவெடுத்தல் வந்துட்டு நல்லா இருக்க போகுது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் 9ஆம் இடத்தை அவர் வந்துட்டு பார்வையிடுறாரு. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம், அதாவது திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு உங்களுக்கு நடக்க போகுது. சுற்றுலா செல்வது, அப்புறம் பார்த்திங்கன்னா வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்க போகுது. வெளிநாட்டில் நீங்கள் இருக்கீங்கன்னா அது நல்லா இருக்க போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம்ன்றது கோயில் சார்ந்த விஷயங்கள், அறநிலைத்துறை சார்ந்த விஷயங்கள். இந்த கோயிலில் வந்துட்டு நீங்கள் ஒரு அறநிலைத்துறையில் வந்துட்டு ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்க போகுது. ஏன்னா 9ஆம் இடம் வந்து உங்களுக்கு சுபத்துவமாகுது. இதுதான் வந்துட்டு குருவோட ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, குரு 7ஆம் இடத்தை, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டை பார்க்குறாரு. அதாவது துலாம் வீட்டை பார்க்கும்பொழுது கலஸ்தரஸ்தானாதிபதி, ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், திருமணம் சார்ந்த விஷயங்கள், உறவுகள் பிரிஞ்சிருந்தால், கணவன் மனைவிகளுக்குள்ள பிரிவினைகள் இருந்தாலுமே அந்த விஷயங்கள் வந்துட்டு நல்ல நிலையில் ஒற்றுமையாக, குடும்ப ஒற்றுமையை வந்துட்டு உங்களுக்கு மேலோங்கி நல்ல ஒரு அமைப்பில் தான் வந்து இந்த குருவோட பார்வை இருக்க போகுது. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தால் ஒற்றுமை, அப்புறம் பார்த்தீங்கன்னா காதலர்கள் பிரிந்திருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு கிடைக்க போகுது. இதெல்லாம் இந்த குரு வந்துட்டு உங்களுக்கு 7ஆம் வீட்டை பார்ப்பதனால ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்ப வீட்டை குரு பார்க்கறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை. 11ஆம் இடத்தை குரு பார்க்குறாருன்னும் பொழுது என்ன, லாபம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்க போகுது. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. மூத்தவர்கள் அனைவருமே உங்களுக்கு வயசில் பெரியவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கூட அவங்க கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காண்ட எல்லா விஷயங்களும் வந்துட்டு கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும் இந்த ஓராண்டு காலம். இது குருவுடைய அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் 3ஆம் இடம்ன்றது கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்க போகுது. இந்த பத்திரத்துறை சார்ந்த விஷயங்கள், புதன் வீட்டில் வந்துட்டு குரு இருக்கிறதுனால, குரு வந்து சுபத்துவப்படுத்துறதுனால பத்திரப்பதிவில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் துறையில் இருக்கீங்களா நல்லா இருக்க போகுது. டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நல்லா இருக்க போகுது. அது மட்டும் இல்லை, 3ஆம் இடம்ன்றது கம்யூனிகேஷன் நல்லா இருக்க போகுது. 3ஆம் இடம்ன்றது புகழ் சார்ந்த விஷயங்களும் நல்லா இருக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய 9ஆம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கும்பொழுது இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறான்றதான் உண்மை. இது எங்கே ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த ஐந்தாம் இடத்தில் கேது வரும்பொழுது தான் மனக்குழப்பம்ன்றது அதிகமாக இருக்கும். ராகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பில் தான் இருக்கார். 12ஆம் இடத்துல இருந்த ராகு 11ஆம் இடத்தில் வராரு. குருவோட பார்வையும் கிடைக்க போகுது. குருவோட பார்வை கிடைக்கும் பொழுது உங்களுடைய லாபம்ன்றது உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில், புகழ் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்க போகுது. இது எல்லாமே நல்லா தான் இருக்க போகுது. ஆனால் கேது வந்துட்டு ஐந்தாம் இடத்துல இருக்கும்பொழுது, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது வந்தாவே என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா மனக்குழப்பம்ன்றது அதிகமாக இருக்கும். டீப் திங்கிங்கில் இருப்பீங்க, ஒரு நெகட்டிவ் திங்கிங்காக இருக்கும். நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுமோ, ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோன்ற விஷயங்கள் இந்த சூரியன் வீட்டில் இருக்கிறது வந்துட்டு அவ்வளவு நல்ல ஒரு அமைப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய ஆழ் மனதில் நிறைய திங்கிங் இருக்கும். பழைய பகை, பழைய பிரச்சனைகள்லாம் உள்ளே போட்டு ரொம்ப வந்துட்டு நீங்களே வந்துட்டு உங்களோட ஸ்ட்ரெஸ் பண்ணிப்பீங்க. என்ன தான் மேஷராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு தைரியமான ஆள். செவ்வாவோட வீடுன்றதுனால, அது ஒரு ஆண் வீடுன்றதுனால மிக தைரியமான ஆள். இருந்தாலும் இந்த மாதிரி மனக்குழப்பங்கள்லாம் வரும் அப்படின்றதான் உண்மை. ஐந்தாம் இடம்ன்றது கேது, ஐந்தாம் இடத்தில் கேது வரும்பொழுது ஆன்மீக சிந்தனைகள்லாம் வந்துட்டு நிறைய இருக்கும். அந்த கோயில்களுக்கு போயிட்டு வர்ற விஷயங்கள்லாம் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். குலதெய்வங்களில் போய் வழிபடுற விஷயங்கள்லாம் அந்த வருஷம் நடக்கும் உங்களுக்கு. ரொம்ப நாளாக குலதெய்வத்துக்கு போகல, கும்பிடலை அப்படின்னா இந்த ஓராண்டு காலத்தில் நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்கார். அதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த சனி என்ன பண்ண போகிறாரு உங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி 12ஆம் இடத்துல போகிறாரு. 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்தில் காலடி அடித்து வைக்கிறாரு. எப்பவுமே சனி வந்துட்டு ஸ்லோவாக தான் வேலை செய்வார். இந்த ஓராண்டு காலம் வந்து மிகப்பெரிய உங்களுக்கு பண இழப்போ ஒரு பொருளாதார இழப்புகளோ வந்து ஏற்பட போகிறதில்ல. 2025 விட 2026 தான் உங்களுக்கு அந்த தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். 2025 பெருசாக ஒன்றும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்க போகிறதில்ல. ஏன்னா ராகு வந்து 11ஆம் இடத்துல இருக்கார். லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்றதுனால மிகப்பெரிய ஒரு தடுமாற்றங்கள்லாம் இருக்க போகிறதில்ல. ஆனால் தொடக்கம்ன்றது சனியோட ஏழரை சனி தொடக்கம்ன்றது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்துட்டு அந்த ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏழரை சனியில் இந்த 12ஆம் இடத்துல இருக்கிற சனி என்ன பண்ணுவார்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளை பண்ணுவார். அது படிப்படியாக தான் உங்களுக்கு ஆகப்போகுது. இந்த வருஷம், அதாவது 2025 டிசம்பரில் தான் அந்த தாக்கங்கள்லாம் இருக்க போகுது. அந்த நவம்பர் டிசம்பர் அந்த காலகட்டங்களில் தான் அந்த தாக்கத்தெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அது வரைக்கும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அப்புறம் பார்த்தா பணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் பார்த்து இருக்கணும். ஏன்னா இரண்டாம் வீட்டை மூன்றாம் பார்வையாக 12ஆம் இடத்துல இருக்கிற சனி வந்து பார்வையிடுவார். ரெண்டாம் இடம் தான் உங்களுக்கு பணம், குடும்பம், வாக்கு. நீங்கள் வந்து வாக்குன்றது யாருக்கும் வந்து வாக்கு கொடுத்துட்டு மாட்டிக்கக்கூடாது. பேசும்பொழுது என்ன பேசுகிறோன்றதை மைண்டில் வச்சு பேசுகிற ஒரு தன்மையை நீங்கள் கொண்டு வந்துடணும். ஏன்னா நம்ம வந்துட்டு என்ன தான் நல்ல விஷயங்களே பேசினாலுமே அது மற்றவங்களுக்கு தப்பாக வந்து கன்வே ஆகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சனி. இந்த சனி பகவான் எப்போவுமே வந்துட்டு கர்மக்காரகன் இல்லையா? அதனால் ஒவ்வொருத்தரையும் வந்துட்டு இந்த ஏழரை சனியில் யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் உங்களுக்கு நண்பன், யார் உங்களுக்கு துரோகின்றதை கற்றுக் கொடுத்துட்டு போகிறதுக்காக கற்றுக் கொடுக்கறதுக்கான ஒரு விஷயத்தை தான் வந்து சனி எப்பவுமே பண்ணுவார். இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு நம்ம மைண்டில் ஏற்றிக்கிட்டு நம்ம அவேர்னஸாக நம்ம எடுத்துட்டோமா மிகப்பெரிய ஒரு நன்மையை நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துட்டு நம்ம முன்னேறிட்டே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய மேஷராசி அன்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு என்றுமே எனக்கு தேவை. அனைத்து மேஷராசி அன்பர்களுக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு முழுக்க நல்ல ஒரு ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். அனைத்து மேஷராசி அன்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.